ப்ரெஷர் குக்கரில் சமைச்சு சாப்பிட்றவங்களா நீங்கள்? இந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. குக்கரில் சமைச்சு சாப்பிட்ட ஒருத்தருக்கு leadpoisoning ஏற்பட்டிருக்கு. இந்த லெட் பாய்சனிங்க்கும் குக்கரில் சமைச்சு சாப்பிட்டதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள் News Picks India சேனலுடன். மும்பையை சேர்ந்த 50 வயது நபர் ஒருத்தருக்கு உடல்ல சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இதனால மருத்துவர் அணுகியிருக்காரு. இவரை பரிசோதனை செஞ்ச மருத்துவர்கள் இவரோட உடல்ல ஈயத்தின் நச்சுத்தன்மை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பொதுவா இந்த ஈயம் அப்படிங்கிறது பாத்திரத்துல பூசுற ஒண்ணுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமும் கூட. இந்த ஈயம் எப்படி இவருடைய உடம்புக்குள்ள வந்துச்சு அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் ஒரு விஷயம் தெரிய வருது. பாதிக்கப்பட்டவருடைய மனைவி 20 வருஷமா ஒரே ப்ரெஷர் குக்கரை யூஸ் பண்ணி சமைச்சிட்டு வராங்கன்னு தெரிய வருது. டேமேஜ் ஆன மற்றும் பழைய ப்ரெஷர் குக்கர்ல சமைக்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கெமிக்கல் poison தான் இவரை பாதிச்சிருக்கு. நாளான ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய அந்த ஈயம் சமைக்கும் பொழுது உணவோட சேர்ந்து கலக்க ஆரம்பிச்சிருக்கு. இதனால தான் இவருக்கு உடல்ல கடுமையான பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. லெட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வகை பாய்சனால உடல்ல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு விசாரிக்கும் பொழுது பல திடுக்கிடும் தகவல்கள் மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த லெட்டால பல உடல்நல கோளாறுகள் ஏற்படும்னோ, மேலும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள்ல பிரெயினுக்கு இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு செல்லக்கூடிய சேனல்ஸை தடுத்து மூளையின் செயல்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஈயத்தின் நச்சுத்தன்மை மூளை, சிறுநீரகங்கள் மற்றும் இனப்பெருக்க அமைப்பு உள்ளிட்ட பல அமைப்புகளை பாதிக்கலாம். இவ்வளவு நேரம் ஈயத்தால ஏற்பட்ட பிரச்சனைகளை பார்த்தோம். இப்போ ஈயத்துல அப்படி என்ன விஷம் இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். ஈயம் உடல்ல ஒத்துக்கொள்ளாத ஒரு வகையான கெமிக்கல். இது உடல்ல அதிக அளவு சேரும்போது தான் பல பிரச்சனைகள் ஏற்படுறதா மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. பொதுவா ஈயத்தை சாப்பிட்றதோ அல்லது குடிப்பதோ, அதாவது உள்ளுருவதோ ஏற்படும் பொழுது ஈய விஷம் ஏற்படுது. நச்சு உலோகத்தை தொடுறது இல்லைன்னா சுவாசிக்கிறதும் கூட இதுக்கு காரணமாகலாம். பிளட்ல கண்டறியக்கூடிய அளவுக்கு ஈயம் காணப்பட்டா ஈய விஷம் ஏற்படுறது. மூளை, நரம்புகள், ரத்தம், செரிமான உறுப்புகள் போன்ற உடலின் பல பாகங்களை ஈயம் பாதிக்குதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. நீண்ட காலமா இது தொடர்ந்தா நரம்பு மண்டலம், மூளை மற்றும் பிற உறுப்புகளை சேதப்படுத்தும். மேலும் திடீர் மூளை பாதிப்பும் நீண்ட கால அறிவுசார் குறைபாடுகள் உள்ளிட்ட பல சிக்கல்களை ஏற்படுத்தும். தலைவலி, வாந்தி, சோர்வு, இரத்த சோகை, பாதங்கள் மற்றும் கால்களில் உணர்வின்மை, பாலியல் ஆசை இழப்பு, கருவுறாமை, சிறுநீரக பிரச்சனைன்னு சமாளிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளும் வரும். இப்படி அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துகிற பொருள்ல இவ்வளோ பாதிப்புகள் இருக்கும்னு நம்ம யாருமே நினைச்சிருக்க மாட்டோம். இனிமேயாவது விழிப்புணர்வா செயல்படுவோம். இது போன்ற உண்மையான பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம News Picks India சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க வீட்டில் எத்தனை வருஷமா ஒரே குக்கரை யூஸ் பண்ணி சமைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். ஸ்டே டியூன் மக்களே.